சார் வணக்கம் சார்.
வணக்கம் சஞ்சய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். திருப்பி Success T விக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி
Great, always welcome sir. Success என்னும் போது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம். So <laughs> you are always welcome
sir. இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோனில் நிறைய வந்து லோன் தர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காசு அதிகமாக வாங்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் ஒரு லாயராக எப்படி சொல்கிறீங்க சார்?
சார். இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வந்து பயங்கரமாக டெவலப் ஆகியிருக்கு. இந்த மாதிரி டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ன்றது வந்து நமக்கு சாதகமாக இருந்தால் கூட சில சமயம் வந்து அது பாதகமாக மாறும். உதாரணத்துக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் ஒரு கேஸ் ஒன்று வந்தது. எக்ஸாம்பிள், ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக மெசேஜ் வரும் இல்லையா, மெசேஜஸ் வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி வந்து மெசேஜஸ் வரும்போது இன்ஸ்டன்ட் லோன், இமிடியேட்டாக லோன் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. அந்த மெசேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜஸில் போட்டுருக்கிற டேக்லைன் என்ன பார்த்தீங்கன்னா நோ டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்ட் அப்படின்னு வந்து எல்லாரும் எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க இல்லையா. அவரும் எக்ஸைட்மெண்ட், இப்போ டாக்குமெண்ட்ஸே இல்லாமல் லோன் தராங்க எப்படி அப்படி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கான். நாங்கள் கொடுக்குற லிங்க்கை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி அதில் வர ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண பிறகு நீங்கள் சொன்ன அந்த லோன் அமௌண்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இதை நம்பி அவரும் என்ன பண்ணியிருக்காரு, சரி இன்ஸ்டன்ட் லோன் ஆயிடுச்சு டுவெண்ட்டி மினிட்ஸில் கொடுக்குறாங்கன்ட்டு அவங்க கொடுத்த லிங்கை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காரு. டவுன்லோட் பண்ண உடனே இந்த மாதிரி தேர்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த மாதிரி லோன் கொடுக்குறாங்க. இன்ஸ்டன்ட் ஹாஃப் அன் ஹவரில் லோன் கொடுத்துருக்காங்க சார். வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் லோன் வந்துச்சு. ஆனால் அந்த லோனுடைய டேர்ம்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா every month five thousand rupees pay பண்ணணும். எக்ஸாம்பிள், அவர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்கியிருக்காருன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக வந்து ஓகே சிக்ஸ் மந்த்ஸ்னா ஃபைவ் மந்த்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் வருது, ஓகே நோ இஷ்யூஸ் சொல்லி அதே மாதிரி பே பண்ண ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச பிறகு கரெக்டாக வந்து sixth month five months pay பண்ணிட்டாரு. சிக்ஸ்த் மந்த் பே பண்ணும்போது எங்கேருந்தோ கால் வருது, வாட்ஸ்அப் ஆன்லைன் லைனில் கால் வந்து என்ன என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்கள் பேமெண்ட் வந்து சரியாக வந்து எங்களுக்கு கிரெடிட் ஆகலை, அகைன் நீங்கள் பே பண்ணுங்கன்றாங்க. இவர் சொல்கிறாரு, இல்லைங்க நான் கிளியராக பேமெண்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு டெபிட் ஆகிருக்கு என் அக்கௌண்ட்டில், உங்கள் அக்கௌண்ட்டில் செக் பண்ணுங்க சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு பேமெண்ட்டு ரிசீவ் ஆகலை, again you have to pay அப்படின்றாங்க. ஸோ இங்கே தான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது, என் ஸ்டேட்மெண்ட் வேணால் நான் சென்ட் பண்ணுறேன், பேமெண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து டெபிட் ஆயிருக்குன்றாங்க. ஸோ அப்போ வந்து அங்கேருந்து ரிட்டர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவங்க என்ன ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா, நீ பேமெண்ட் பண்ணலன்னா உன் உன் மேலே வந்து நாங்கள் வந்து லீகல் ஆக்ஷன் எடுப்போம், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து அனுப்புவோம், உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுவோம், உன் மதர் உன் ஃபாதர் கிட்ட பேசுவோம் அப்படின்றாங்க. இவருக்கு புரியல, நாங்கள் தான் எந்த டாக்குமெண்ட்ஸும் குடிக்கலையே, எப்படி இவங்க என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட என் ஃபாதர் கிட்ட மதர் கிட்ட இவங்க வந்து அணுகுவாங்க பார்த்தீங்கன்னா, இனிஷியல் டேஸில் அவர் ஒரு லிங்கை டவுன்லோட் பண்ணார் பாருங்க. அந்த ஆப் என்ன ஆப் பார்த்தீங்கன்னா, அந்த ஆப் ஒன்ஸ் நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ண உடனே உங்கள் மொபைலில் இருக்கிற எல்லா டேட்டாஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து டீம் வியூவர் மூலிமா ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ணிடுறாங்க. எக்ஸாம்பிள், உங்கள் கான்டாக்ட் நம்பர்ஸில் வந்து என்னென்ன நீங்கள் பேரை போட்டு சேவ் பண்ணியிருக்கீங்க, example father, mother, sister, wife, friend, lover, இது எல்லாமே வந்து அவங்க வந்து டவுன்லோட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருக்க கேலரி, அந்த கேலரியில் வந்து இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அவங்க டவுன்லோட் பண்ண முடியுது. ஒன்ஸ் நீங்கள் அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ண உள்ள அந்த ஃபோட்டோஸை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, டைரக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு இந்த மாதிரி லோன் பே பண்ணலை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் என்ன பண்ணுறாங்க, இவருடைய ஃபோட்டோஸ் அந்த கேலரியிலேருந்து எடுத்தாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மாஃபிங் பண்ணி இவங்க ரிலேட்டிவ்ஸ், இவங்க பேர் போட்டு சேவ் பண்ணியிருப்பாங்க பாருங்க, ஆன்டி, அங்கிள், அந்த மாதிரி பேரை எடுத்து தேர்ந்தெடுத்து அந்த பேருக்கு வந்து அந்த நம்பருக்கு அந்த ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுறாங்க. சென்ட் பண்ண உடனே அவங்க வந்து கன்சர்ன் பர்சனுக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா உன் ஃபோட்டோஸ் வந்து இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக யார் யாரோ அனுப்புகிறாங்களே, என்ன ஸ்டோரி அப்படின்னு கேட்கும் போது தான் அங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவர் இமிடியேட்டாக என்ன பண்ணுறாரு, இது எனக்கு தெரியாமல் யாரோ ரிட்டர்ன் பண்ணுறாங்க சொல்லிட்டு இவர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷன் என்ன சொல்கிறாங்க, இது சைபர் செக்ஷனுங்க, சைபர் கிரைமில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவங்க சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க இல்லையா, நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், you should have to வெயிட்ன்றாங்க. Until unless யார் எங்கே உட்காந்து எங்கேருந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க யாராலையும் வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. அண்ட் மோர் ஓவர் டோட்டலாக இவரோட இமேஜ் ஃபுல்லாக அங்கே டேமேஜ் ஆகுது. எக்ஸாம்பிள், ஒரு சின்ன ஒரு மாஃபிங் பண்ணி ஒரு ஃபோட்டோ நியூடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பெத்த அப்பாவுக்கு அம்மாக்கே அமிச்சாங்கன்னா இவ்வளோ பெரிய அசிங்கம் அது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வியூவர்ஸ் Success T Vல பார்க்குற நேயர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க. யாருன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் லோன் தரேன், இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து டவுன்லோட் பண்ணாதீங்க. ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம ஃபோனில் வச்சுருப்போம். அந்த ஃபைல்ஸு, அந்த ஃபோட்டோஸு, கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே ஈஸியாக வந்து அவங்க கையாளுவாங்க த்ரூ the app மூலிமா. Right Sanjay sir,
Okay sir, நல்ல விஷயங்கள் நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க சார். இதை பற்றி வந்து காவல்துறைக்கெல்லாம் புகார் வருதா சார்?
thank you. டெஃபினட்டாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஸ்டேஷனில் பத்து பத்துலேருந்து இருபது பேர் குறையாம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸ்டேஷனில் கூட அவங்க கொடுக்குற அட்வைஸ் ஒன்றே ஒன்று தான், ஃப்ரீயாக எது கிடைக்குதா கூட நீங்கள் வந்து ஆசைப்படாதீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற காசை நம்மக்கிட்ட நிற்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து தராங்க லோன்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தான் மோசம் போவீங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. காவல்துறையும் வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை கேஸ் ஹேண்டில் பண்ண முடியும்? மிஞ்சி போனால் ஒரு ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எல்என்டோ, டிராஃபிக்கு, கிரைம் இது ஃபுல்லாக சேர்த்தாலே ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் தான் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நூறு கேஸ் வந்ததுன்னா அவங்க எங்கே போய் ஹேண்டில் பண்ணுவாங்க? அண்ட் மோர் ஓவர் இவங்க பண்ணுறவங்கெல்லாம் வந்து யாருமே வந்து சென்னை கிடையாது, தமிழ்நாடு கிடையாது.
இந்தியாவில் ஏதோ ஒரு ஊருல ஏதோ ஒரு ஓரத்தில் உட்காந்து பீகார், உத்தரப்பிரதேஷ் அந்த சைடு உட்காந்து இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்கேமை வந்து ரன் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். காவல்துறை கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கும், but it will take time. But அதுக்குள்ள உங்க இமேஜஸ் எல்லாமே டேமேஜ் ஆயிடுமே. ஸோ இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், தயவு செய்து பாதுகாப்பாக இருங்க. ஃபோன் இந்த டெக்னாலஜி ரொம்ப முக்கியமானது. ஆனால் அந்த டெக்னாலஜி எப்படி கையாளணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஆபத்தான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க, வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you Sanjay sir.
உங்கள் பொன்னான நேரத்தை வந்து Success TV மூலமாக நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி sir.
Always sir, always sir. As a Indian citizen, as a lawyer, as a human, டெஃபினட்டாக நம்ம சொசைட்டியை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நாங்கள் எப்பவுமே வந்து சப்போர்ட் பண்ணுவோம், சப்போர்ட் செஞ்சுன்னு தான் இருப்போம். Thank you so much for giving this opportunity.